என் நிகழ்வாக இருந்தாலும் அது கல்யாண மாலை செய்தால் அது பொன் நிகழ்வுதான். வரன் தேடுகிற அனைவருக்கும் கல்யாண மாலை தந்ததெல்லாம் தன் நிறைவுதான். அறிவான செறிவான இந்த மேடையில் பேசுவதை நிறைவாக எண்ணுகிறேன். கல்யாண மாலை மோகன் சார் அவர்களுக்கும் மீரா மேடம் அவர்களுக்கும் பெருமதிப்பிற்குரிய நடுவரையா அவர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் கூடியிருக்கின்ற பெரியோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஒரு குடும்பத்துல அதிக பணம் செலவு செய்யறது ஆண்களா பெண்களா?
நல்லா
பெண்கள் நாங்க அதிகமா ஏஸ்தட்டிக் ட்ரீட்மெண்ட் செய்கிறோமா? பெண்கள் மட்டுமா செய்கிறோம், ஆண்கள் செய்யறது இல்லையா? நாங்களாவது இருக்கிற முடிக்குதாங்க ட்ரீட்மெண்ட் பண்றோம். தெருவுக்கு 4 ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் கிளினிக் வந்திருக்கே, அது வாசல்ல இருக்க போர்டை பார்த்தாலே தெரியும் அது பிரத்யேகமாக ஆண்களுக்கான கிளினிக்னு. அந்த கணக்கை எங்க போய் சொல்றது? தம்பி ஹரிபாலகிருஷ்ணன் பேசும்போது சொன்னார், ஆண்கள் எங்க போனாலும் ஒரே சட்டை பேண்ட்டோட போயிடுவாங்களாம். அது என்னமோ உண்மைதாங்க. ஆனா அதுக்காக அவங்க கிட்ட ஒரே சட்டை பேண்ட்டு தான் இருக்கான்னு கேட்டா அதுதான் இல்லை. பாதி சட்டை பீரோவுல தூங்குது, மீதி சட்டை கோட் ஸ்டாண்ட்ல தொங்குது. இவர் ஒரே சட்டையை போட்டுட்டு போகும்போதெல்லாம், தம்பி ஹரிபாலகிருஷ்ணா ரொம்ப நாளா தொங்கிக்கிட்டு இருக்கேன்ப்பா, கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதான்னு கோட் ஸ்டாண்ட்ல தொங்குற சட்டையெல்லாம் கதறுது. பெண்கள் நாங்க புடவை வாங்குறோம். ஒரு கல்யாணம் காட்சினா புடவை வெளியே போகுது, அப்புறம் நேர்த்தியா நீட்டா மடிச்சு மீண்டும் பீரோக்குள்ள வந்துருது. ஏன்னா பணத்தினுடைய அருமை தெரிந்தவர்கள் பெண்கள், அது தெரியாதவர்கள் ஆண்கள்.
அதனால தான் அந்த பீரோவை திறந்து பாருங்கள், மொத்தமும் அவங்களுக்கு தான் இருக்கும். ஒரு ஓரமாக நம்ம 4 வேஷம் 4 சட்டையும் இருக்கும்.
கொத்தமல்லி கட்டை 75 ரூபா கொடுத்து ஆன்லைன்ல வாங்குறோமா சார்? என்ன வாங்கிட்டு வரணுங்கிறதையே நாங்கள் ஆண்கள் கிட்ட தான் சொல்றோம். 1 கிலோ வெங்காயம், 2 கிலோ தக்காளி, ஒரு கட்டு கொத்தமல்லின்னு சொன்னா 2 கிலோ வெங்காயம் 1 கிலோ தக்காளியை வாங்கி கொத்தமல்லி கட்டை மறந்துட்டு வந்துடுறாங்க. அதான் மறந்துட்டு வந்துடுறாங்களேன்னு பார்த்தா கொத்தமல்லி சட்னி தான் வேணும்னு கேட்குறாங்க. நாங்கள் என்னங்க செய்யறது? ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ண முடியும். ஆண்களோட பர்ஸு நஞ்சு போய் பிஞ்சு போய் கிடக்குமா? உண்மையை சொல்லுங்க சார். பெண்கள் பயன்படுத்துகிற பர்ஸு ஏதாவது ஒரு நகை கடையில் புடவை கடையில் கிஃப்டாக கொடுத்ததா இருக்கும். ஆண்களோட பர்ஸு அவங்க டெபிட் கார்டு, எங்கள் டெபிட் கார்டு, 4-5 கிரெடிட் கார்டுன்னு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு குண்டா இருக்கும். அதை பார்த்தாலே தெரியும் யார் அதிகமாக செலவு பண்ணுறாங்க. காதலிகள் காதலர்கள் தங்களை மகாராணிகளாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களாம். காதலிக்கும் போது அப்படித்தான் சார் நினைக்கிறோம். கல்யாணம் ஆனோனே அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிடும்.
சின்ன சின்ன குடும்பங்கள்ல கிராமங்கள்ல கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிற பெண்களை பார்த்து ஏங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு கேட்டா அவங்க சொல்கிற பதில் என்ன தெரியுமா? அவர் சம்பாதிக்கிற காசு வீட்டுக்கு வந்தா நான் ஏங்க வேலைக்கு போக போறேன்னு தான் பெரும்பாலான குடும்பங்கள்ல சொல்றாங்க.
சபாஷ்.
ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வர பொண்ணை பாருங்களேன், வர வழியில வீட்டை நினைச்சு பதறிக்கிட்டு யார் பொறுப்புலையோ விட்டுட்டு போன குழந்தைய நினைச்சுக்கிட்டு வரும்போதே கொஞ்சம் காய்கறியை வாங்கிக்கிட்டு, நைட்டு தோசை ஊத்த கொஞ்சம் மாவையும் வாங்கிக்கிட்டு, பிஸ்கெட் பாக்கெட்டை வாங்கிக்கிட்டு அவதி அவதின்னு ஓடி வருவாங்க. அப்படியே ஆண்களை பாருங்க, அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா சொகுசா டீ கடை வாசல்ல நிற்பாங்க. இன்னொரு கடை இருக்கு, அது பேரை நான் சொல்ல மாட்டேன். காலையில பக்தியும் பரவசமுமா கிளம்புற ஆண்கள் நிறைய பேருக்கு 6 மணிக்கு மேல வண்டி ஓட மாட்டேங்குதே, அது தண்ட செலவு இல்லையா? யாரோ ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்
அதுதாம்மா பரவசம். ம்.
லிக்விட் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல பணத்தை போடுங்கன்னு சொன்னது இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆண்கள் தான் வரவுல மகிழ்கிற ஆண்கள்னு வேற சொல்லி இருக்கிறாங்க. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் இழந்து மதிக்கட்டுன்னு ஔவையார் பாடினாங்க. அதிகமா செலவு செய்யறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவர்கள் செலவு செய்கிற விதமே குடும்பமானத்துக்கு சவாலாயிருக்கே.
ம்.
பெண்கள் நாங்க செலவே செய்யறது இல்லையான்னு கேட்டா அவங்க சொல்ற மாதிரி செலவு செய்யறோங்க.
ம்.
நகைக்கு நாங்களும் ஆசைப்படுறோம். என்ஏசி ஜுவல்லர் சட்டிகை எங்களையும் கவருது. இன்னைக்கு சுதந்திர தின சிறப்பு பட்டிமன்றம்ங்கிறதுனால சொல்றேன். ஒரு சமயம் மகாத்மா காந்தியடிகள் கொடுமுடிக்கு போனாங்களாம். அப்போ கேபி சுந்தராம்பாள் காந்தியடிகளுக்கு தங்க தட்டுல உணவு கொடுத்தாங்களாம். அந்த தங்க தட்டையும் சுதந்திர போராட்ட நிதிக்காக வழங்கியவர் கேபி சுந்தராம்பாள் அவர்கள். பெண்கள் நாங்க ஆசைப்பட்டு தங்கம் வாங்குவோங்க. நாட்டுல ஒரு பிரச்சனைனாலும் சரி, வீட்டுல ஒரு பிரச்சனைனாலும் சரி, அந்த நகை தான் வந்து காப்பாத்துது.
பலே.
பெண்களினுடைய காசு நகையா சேருது, ஆண்களினுடைய காசு புகையா போகுது. ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன்னு சொன்னவங்களை இன்னும் காணுமேன்னு ஃபோன் பண்ணா நல்ல பிரியாணி சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னு ஆம்பூர் கிளம்பி வந்துட்டேன்பாங்க. டீ குடிக்க ஊட்டி கிளம்பி போயிடுவாங்க. ஊனா டூருக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஏங்க இவ்வளோ டூர் போறீங்கன்னு கேட்டா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, அதனால டூருக்கு போறேன்பாங்க. சரி, அதான் டூருக்கு போயிட்டு வந்துட்டீங்களே, அப்புறமும் ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்கன்னு கேட்டா டூருக்கு போன இடத்துல பணமெல்லாம் செலவாயிருச்சா, அதனால ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு சொல்லுகிற விசித்திரமான பிறவிகள் ஆண்களா பெண்களா? ஒரு ஹோட்டலுக்கு போனா குறைஞ்சது 10 ஆண்களாவது தனியா உட்கார்ந்து சாப்பிட்றத நம்மளால பார்க்க முடியும். எங்கேயாவது தனியா உட்கார்ந்து சாப்பிடுகிற 2 பெண்களையாவது நம்மளால பார்க்க முடியுமானா இல்லை. வீட்டில் கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலோ 5-10 நிமிஷம் லேட் ஆனாலோ சரி சரி நான் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிறேன்னு ஆண்கள் கிளம்பி போயிடுவாங்க. ஆனா பெண்கள் ஹோட்டலுக்கு போகணும்னா கூட கணவனையும் குழந்தைகளையும் அழைத்து கொண்டுத்தான் போவார்கள். இந்த பெண்களை சுயநலவாதிகள்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
தமிழ்நாட்டில் மனைவிமார்கள்ல 50% பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க. அத்தியாவசிய தேவைக்கே கணவனை நம்பி இருக்கிற இந்த பெண்களுக்கு ஆடம்பர செலவு செய்ய எப்படிங்க மனசு வரும்? அதுவே சம்பளம் வாங்குகிற பெண்ணாக இருந்தால் கூட அந்த பணத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று பெரும்பாலும் தீர்மானிக்கிறது கணவன் தான். சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் ஒரு தீர்ப்பை சொன்னபோது கணவன் மனைவிகளுக்கு காசு கொடுக்கணும்னு வலியுறுத்தி சொன்னார். அதாவது வேலைக்கு போகிற கணவன் வேலைக்கு செல்லாமல் வீட்டை பார்த்து கொண்டிருக்கிற மனைவியின் சொந்த செலவுகளுக்காக காசு கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுதுன்னா என்ன அர்த்தம்? பெண்கள் கிட்ட காசு இல்லைங்க, காசு இருந்தா தானே செலவு பண்றதுக்கு.
அதனால தான் நம்ம இல்லத்தரசிக்கு 1000 ரூபாய் கொடுக்குது தமிழ்நாடு அரசு.
கவர்மெண்ட் கொடுக்குதுன்னு இன்னும் கொஞ்சம் காசையும் கட் பண்ணிடுறாங்க நடுவர் அவர்களே, செலவு தான் அதிகமாகுது. வண்டி அத்தியாவசியம்தான். பெண்களோட வண்டி ஆயிரங்கள்ல இருக்கு, ஆண்களோட வண்டி லட்சங்கள்ல இருக்கு. காண்டா முருவ மாதிரி இருக்கிற அந்த வண்டியில 1/4 கிலோ கத்திரிக்காய் வாங்கி மாட்ட முடியாது, பெரியவங்களை பின்னால ஏத்த முடியாது. ஆனா எங்களோட ஸ்கூட்டியை பாருங்க, குழந்தைங்களை முன்னாடி நிக்க வச்சுக்கலாம், பெரியவங்களை பின்னாடி உட்கார வச்சுக்கலாம், 4-5 பைகளை கூட மாட்டி வச்சுக்கலாம். இவங்களே எங்கேயாவது கடைக்கு போறாங்கன்னா பைய வைக்க முடியல, உன் ஸ்கூட்டியை கொஞ்சம் கடன் கொடுக்குறியான்னு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. இதுதான் ஆண்கள் வாங்குகிற பொருளுக்கும் பெண்கள் வாங்குகிற பொருளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். சமீபத்தில் ஒரு நடிகரை பேட்டி எடுத்தாங்க. எப்படிங்க நீங்கள் இவ்வளோ சிம்பிளாக இருக்கீங்க அப்படின்னு அந்த நடிகரை கேட்டபோது அவர் சொன்னார், நான் எங்கெங்க சிம்பிளாக இருக்கேன், என்னோட செப்பல் மட்டும் 3000 ரூபாய், இந்த சட்டை பேண்ட்டுன்னு எல்லாம் சேர்த்து ஒரு 10,000க்கு கணக்கு சொன்னார். அதே மாதிரி ஒரு கதாநாயகியை பேட்டி எடுக்கும்போது உங்களோட ஹேண்ட்பேக் ஒரு 5000 இருக்குமா இல்லை ஒரு 6000 இருக்குமான்னு கேட்டப்போ அந்த அம்மா சொன்னாங்க, இது வெறும் 800 ரூபா தான். பெண்களினுடைய பொருட்கள் பார்க்க பிரம்மாண்டமாக இருக்கும், ஆனால் விலை ரொம்ப கம்மி. ஏன்னா எங்களுக்கு ஆடி சேல் தெரியும், அமேசான் சேல் தெரியும், எப்படா ஆஃபர் போடுவாங்கன்னு அலாரம் வச்சு வாங்குவோம். பேரம் பேசுறதுன்னு ஒரு மிகப்பெரிய கலை இருக்கு நடுவர் அவர்களே, அது பெண்களுக்கே கைவந்த கலை. ஒரு பொண்ணு செலவு செஞ்சானா நான் இத்தனை ஆயிரத்துக்கு புடவை வாங்கினேன்னு சொல்லிடுவா. இல்லை உன் அக்கௌண்ட்ல காசு இருந்ததே அது என்ன ஆச்சுன்னு கணவனோ அப்பாவோ அம்மாவோ கேள்வி கேட்பாங்க. ஆனா ஆண்களை அப்படி கேள்வி கேட்பதற்கு யாருமே கிடையாது. தான் எவ்வளவு செலவு செய்கிறோங்கிற கணக்கு கூட ஆண்களிடம் கிடையாது. எல்லாமே ஆஃப் the records. ஒரு பெரிய ஸ்டாரோட படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வைங்க, 10-15 நாட்கள்ல அதுவே ஓடிடிக்கு வந்துடும். அந்த 10 நாள் கூட இவங்க பொறுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான் பார்க்கணும்னு நிற்பாங்க. அதுவும் அந்த குறிப்பிட்ட தியேட்டர்ல தான் பார்க்கணும்னு நிற்பாங்க.
ஏம்மா தயாரிப்பாளன் வாழணுமா இல்லையாம்மா? இங்கேயே வீட்டிலே பார்த்தீங்கன்னா
அப்ப குடும்பம் வாழ வேண்டாமா நடுவர்கள்?
200 ரூபா டிக்கெட்டை 2000க்கு தைரியமா யாரை நம்பி விற்கிறாங்க? எல்லாம் இந்த ஆண்களை நம்பித்தான் விற்கிறாங்க. எதிரணியில நாங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்குறோம், நான்ஸ்டிக் தவா வாங்குறோம்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் எங்களுக்காகவா நாங்கள் வாங்குகிறோம்? அதெல்லாம் குடும்ப கணக்கு நடுவரவர்களே, பெண்களுக்கான தனி கணக்கு இல்லை. ஒரு வீட்டில் பால் கணக்கு, மளிகை கணக்கு, குழந்தைகளுக்கான டியூஷன் செலவு, மருத்துவ செலவு, விருந்தினர் வருகை, பண்டிகை செலவுன்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பொறுப்பா செய்வது பெண்கள். அவர்கள் நிச்சயமாக அதிகமாக செலவு செய்ய மாட்டார்கள். குழந்தைக்கு டயப்பர் வாங்குற காசு எல்லாம் எங்க கணக்குல சேர்த்துட்டு பெண்கள் அதிகமாக செலவு செய்யறாங்கன்னு சொன்னா எப்படி? சுருக்கமா சொல்லணும்னா பெண்களினுடைய செலவு பட்டம் மாதிரி, ரொம்ப உயரத்துல இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா குடும்ப பொறுப்பு என்கிற நூல் அதை பிடித்து இழுத்து கொண்டே இருக்கும். ஆண்களினுடைய செலவு பலூன் மாதிரி, கை மீறி போயிருச்சுன்னா எட்டி பிடித்து கட்டுப்படுத்துவது மிக மிக சிரமம் என்று சொல்லி, அதனால் ஒரு குடும்பத்தில் அதிக பணம் செலவு செய்வது ஆண்களே என்று சொல்லி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமையான ஒரு நிறைவு பேச்சு. ரொம்ப அழகாக பேசுனாங்க. சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து தூக்கி நிறுத்தியிருக்காங்க. கொஞ்ச நாள்ல இலக்கியம் சார்ந்த பேச்சரங்கத்தெல்லாம் பங்கு பெற்றதனுடைய பெருமை தெரிகிறது.